காணொலியின் முதல் தொடக்கத்திலேயே வேலூர் மாவட்ட எஸ்பியா இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு மயில்வாகனம் சார் அவர்களுக்கு ஒரு சல்யூட்டை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னாக்க, காக்கிக்குள்ளும் ஒரு ஈர நெஞ்சம் என்கிற வார்த்தையை நாம் சில படங்களை தான் பார்த்திருப்போம், படங்கள்ல வசனங்களை தான் பார்த்திருப்போம். படங்களுக்கும் நடிப்புக்கு வேணா சில காவலர்கள் அப்படி இருக்கலாம், ஆனா உண்மையிலேயே அப்படி ஒரு காவலர் இருந்துட்டு இருக்கிறார். மிகைப்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவ்வாறு சொல்லாமல் போனால் அதற்கான மதிப்பும் கிடையாது. ஆமா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எல்லோரும் சொல்லவில்லை, குறிப்பிட்ட சிலர்களை பார்த்து மக்கள் அஞ்சுகிறார்கள், நடுங்குகிறார்கள். ஏனென்றால் அதிகார துஷ்பிரயோகம். ஆனால் சில காவல்துறையினுடைய அதிகாரிகளை பார்த்தால் தன்னுடைய நண்பனாக, தன்னுடைய உற்ற தோழனாக பார்க்கிறார்கள். காரணம் அவர்களினுடைய அணுகுமுறை. அப்படிதான் வேலூர் மாவட்டத்தினுடைய எஸ்பி திரு மயில்வாகனன் அவர்கள் தன் பணிபுரிந்த அத்துணை பகுதிகளிலுமே வலம் வந்துட்டு இருக்கிறார். இப்ப அண்மையில அவர் வேலூர் மாவட்டத்தினுடைய எஸ்பியா பொறுப்பேற்றிருக்கிறார். வந்த ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ளேயே அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களை சந்திச்சு நல்ல படித்த இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை காவலர் தேர்வுக்கும் அரசு தேர்வுக்கும் தயார்படுத்துவதற்கு மட்டுமின்றி அவருக்கு தெரிந்த ஒரு கோச்சிங் சென்டர்ல சேர்த்து விட்டுருக்கிறார் இலவசமா. அது மட்டும் கிடையாது, தன்னுடைய சொந்த பணத்துல 25,000 ரூபாயை கொடுத்து அந்த பசங்களுடைய பீஞ்சமந்தை என்றக்கூடிய மலைவாழ் மக்களினுடைய இளைஞர்களுக்கும் பசங்களுக்கும் நன்கொடையா கொடுத்திருக்கிறார் கல்வி வளர்ச்சிக்கு. இந்தாங்க, என்னால முடிஞ்சா நான் தரேன், இதை வச்சுட்டு படிங்க, மற்ற வேலைக்கு போவேணாம், அப்பப்போ என்னால் முடிஞ்சா நான் தரேன்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷனா, ஒரு இன்ஸ்பிரேஷனா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் திரு மயில்வாகனன் சார் அவர்கள். அவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் சொன்னது, நீங்க கொத்தனார் வேலைக்கோ கூலி வேலைக்கோ போவாதீங்க, நீங்க படிச்சிருக்கிறீங்க, ஒவ்வொருத்தரும் டிகிரி படிச்சிருக்கிறீங்க, நீங்க வாங்க, என்கிட்ட வாங்க, உங்களுக்கு ஆர்வம் இருக்கா, திறமை இருக்கா, தகுதி இருக்குதா, என்கிட்ட வாங்க, நான் உங்களை படிக்க வைக்கிறேன், நான் உங்களை வந்து அரசு தேர்வுகளுக்கு தயார் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய மயில்வாகனன் சார் அவர்கள் பல இலக்குகளை அடைய வேண்டும், பல லட்சியங்களை அடைய வேண்டும்.